வீட்டில் இருந்தபடியே இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒரு லட்சம் வரைக்கும் சம்பாதிக்கலாம். இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல Telegram Group link இருக்கு, உடனே ஜாயின் பண்ணுங்க. ஜாயின் பண்ண முடியாதவங்க கூகுள் ஃபார்ம் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்க. நாங்களே உங்களை தொடர்பு கொள்கிறோம்.
Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் தமிழக அரசு ரீசெண்டாக ஒரு ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக வந்து நாட்டுக்கோழி வந்து வழங்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து ஒரு அறிவிப்பில் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இந்த அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வந்துருச்சு. நம்ம தமிழ்நாட்டில் நிறைய டிஸ்ட்ரிக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வழங்க போகிறதா வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஸ்கீமுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அந்த அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் என்ன, என்னென்ன டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணணும், அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே கிடைக்கும், அதை ஃபில் பண்ணி யார்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் இந்த வீடியோவில் நீங்கள் வந்து பார்க்க போறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நீங்கள் வந்து கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழிகள் வந்து வாங்கி கொடுக்க முடியும். அது மூலியமாக மிகப்பெரிய அளவில் நீங்கள் வந்து வருமானம் வந்து பார்க்க முடியும். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாத்தியம். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான மெத்தட் நான் அந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல வரக்கூடிய ஒவ்வொரு அப்டேட்ஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம்.
ஓகே நண்பர்களே, டைரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். இலவச நாட்டுக்கோழி பெறுவது எப்படி? வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் தமிழக அரசு அறிவித்துள்ள இலவச நாட்டுக்கோழி வழங்கும் திட்டத்தை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இத்திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், தேவையான ஆவணம், விண்ணப்பிப்பது எப்படி, இலவச நாட்டுக்கோழி பெறுவது எப்படி? இன்றைய பதிவில் தமிழக அரசு அறிவித்துள்ள இலவச நாட்டுக்கோழி வளர்க்கும் திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த திட்டத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், தேவையான ஆவணம், விண்ணப்பம் எப்படி நிரப்புவது என்ற அனைத்து விவரங்களையும் இந்த வீடியோ மூலம் காணொலியில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஓகே, இந்த ஸ்கீமில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம்? ஏன்னா ஒரு ஸ்கீம் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகுதிகள் வந்து இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து எப்பயுமே சொல்லுவாங்க. யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் இலவச கோழி வளர்க்கும் திட்டம் பெண்களுக்கு மட்டும்தான் வழங்கி வருகிறார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு மட்டும்தான் இந்த ஸ்கீம் வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் இதுக்கு வந்து நம்ம வந்து தேவைப்படும் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா இலவச கோழி வழங்கும் திட்டத்தில் இணைக்க வேண்டிய ஆவணம் ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, வங்கி கணக்கின் நகல், விண்ணப்பதாரின் இரண்டு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, இது எல்லாமே வந்து அந்த விண்ணப்பத்துடன் இணைக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, யாருக்கெல்லாம் வந்து முன்னுரிமை வந்து வழங்கப்படும் அப்படிங்கிறத பாருங்கள். இலவச நாட்டுக்கோழி வழங்கும் திட்டத்தில் ஆதி திராவிடர் பழங்குடியினருக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. திட்ட பயன்: பெண்களுக்கு இத்திட்டத்தின் மூலம் இலவசமாக இருபதுலேருந்து இருபத்தஞ்சு வரையிலான கோழிகள் வழங்கப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் வழங்கும் நாட்டுக்கோழிகளுக்கு தடுப்பூசி அனைத்தும் கால்நடை பராமரிப்பு அதிகாரி மூலம் வழங்கப்படும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கக்கூடிய கால்நடை பராமரிப்பு அந்த இடத்துல போய்ட்டு நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து அந்த கோழிக்கு வந்து ஊசி வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. விண்ணப்பம் செலுத்தும் இடம். இந்த திட்டத்தில் விண்ணப்ப படிவத்துடன் மேல் கூறிய ஆவணங்கள் அனைத்தும் அனைத்தும் இணைத்து விண்ணப்ப படிவத்தில் சரியாக விவரங்களை நிரப்பிய பிறகு கால்நடை அதிகாரி அல்லது உங்களுடைய ஊரில் உள்ள கால்நடை மருத்துவமனையில் விண்ணப்பி விண்ணப்ப படிவத்தை ஒப்படைத்தால் அவர்களே அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து கொடுப்பார்கள் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ரொம்ப சிம்பிள் தான். இந்த ஸ்கீமுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணணும் அப்படின்னா, ஒன்று நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் வந்து கால்நடை அதிகாரி இருப்பாங்க, அவங்கக்கிட்ட போய்ட்டு ஃபில் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கலாம். இல்லை உங்களுடைய அதிகாரி வந்து யாருன்னு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கால்நடை மருத்துவமனை கண்டிப்பாக எல்லா ஊர்லேயுமே வந்து கால்நடை மருத்துவமனை இருக்கும். அங்கே போயிட்டு ஒரு பெரிய பெரிய டாக்டர் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட போயிட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எல்லாமே சப்மிட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிக்கிற முடியும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஓகே, அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து யார்கிட்ட போய் கொடுக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எப்படி வந்து ஃபில்லப் பண்ணுறது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த விண்ணப்ப படிவத்தில் விண்ணப்பதாரின் பெயர், தந்தை அல்லது கணவரின் பெயர், தொலைபேசி எண், ஆதார் எண், குடும்ப அட்டை எண், பிஐபி அல்லது பிபிஎல் எண், விண்ணப்பதாரின் இனம், முகவரி, ஊராட்சி அல்லது பேரூராட்சியின் பெயர், குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களின் விவரங்கள் அனைத்தும் நீங்கள் அதில் வந்து குறிப்பிடணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இது எல்லாமே சொல்கிறீங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து எங்கே போயிட்டு வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். நீங்கள் எங்கேயும் போய் அலையணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீயாகவே நீங்கள் இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கிற பிடிஎஃப் லிங்க்கை போயிட்டு ஃப்ரீயாகவே டவுன்லோட் பண்ணி ரெண்டு பேஜ் வந்து பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒன்று ஃபில்அப் பண்ணும்போது ஒன்று மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னொரு ஃபார்ம் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம், எழுதலாம் இல்லையா. அதுக்காக ஒரு ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா ரெண்டு பிரிண்ட் அவுட் வந்து போட்டு வச்சுக்கோங்க. ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து நான் சொல்லக்கூடிய அந்த ஆஃபீஸ்கிட்ட போயிட்டு கொடுங்க. ஓகேங்களா? அடுத்து விண்ணப்ப படிவத்தின் முன்னுரிமை பிரிவில் விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், திருநங்கை இவற்றில் ஏதேனும் உள்ளவர்கள் சரியானவற்றை கொடுத்து நிரப்பவும். அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க, அதை ஃபில்லப் பண்ணி நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. குடும்பத்தில் உள்ள நபர்கள் ஏதேனும் பணியில் இருந்தால் அதன் விவரம். அடுத்து இதற்கு முன் தமிழக அரசின் இலவச ஆடு, கோழி, கறவை மாடு வழங்கும் திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பித்து பயன்படுத்தியிருந்தால் அதன் விவரத்தினை குறிப்பிட வேண்டும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அதன் பின் மேல் கொடுக்கப்பட்டுள்ள ஆவணங்கள் அனைத்தும் சரியாகனா என்று உறுதிமொழி அளித்து கையொப்பமிட வேண்டும். விண்ணப்ப படிவத்தை சரியாக பூர்த்தி செய்து கொண்டு கால்நடை மருத்துவரிடம் ஒப்படைத்து அதன் பின் இலவசமாக வழங்கிய கோழிகளுக்கு நோய் ஏதேனும் ஏற்பட்டால் அந்த கால்நடை மருத்துவரிடம் சென்று அதற்கு சிகிச்சை பெறலாம் அப்படிங்கிறது அந்த ஸ்கீமோடைய ஒரு ப்ரொசீஜராக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த ஸ்கீம் வந்து முழுக்க முழுக்க பெண்களுக்காக உருவாக்கப்பட்ட ஸ்கீம் தான். இந்த வீடியோ பார்க்குறவங்க ஜென்ஸாக இருக்கலாம், வந்து லேடிஸாக இருக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஸோ தெரியாத விஷயத்தை மற்றவங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்கிட்ட ஏதாவது நீங்கள் வந்து பர்சனலாக பேசணும்னு நினச்சிங்கன்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி கொடுத்துருக்கேன், அதுக்கான லிங்க் வீடியோக்கு கீழே இருக்குது. போயிட்டு நீங்கள் அதில் வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு உங்களுடைய டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கிற முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட சந்திக்கலாம். Thank you.